வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் கருங்கல்பாளையத்தில் நடக்கிற மாட்டு சந்தையில் இருக்கிறாங்க. குறைந்த விலையில் வளர்ப்பு மாடுகள், கலப்பின மாடுகள் வாங்கணும்னா இந்த சந்தைக்கு வாங்க. இந்த இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் மூணு மணிலிருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நடக்குதுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சென மாடுங்க. இது நாலாவது ஈத்து. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை முடிஞ்சதுங்க. இன்னைக்கு மாடுகள் வரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. தலையீத்து மாடு. இந்த அறுபதாயிரம் அப்படிங்கிறது நிரந்தர விலை கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வியாபாரிகிட்ட அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம்.
இது வந்து
இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு கொண்டு வந்துருக்கிறாங்க.
என்னால் குறைச்சி முடியாது.
இந்த மாடு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் பால் கறக்கும்.
ஆச்சரியம் தான். விலைக்கு ஏற்ற பொருளுடைய தரம்னு சொல்லலாம்.
அருமையான கலப்பின மாடு. மூணாவது ஈத்து சினை மாடு. இந்த சிந்து மாடு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்துருக்கிறாங்க. நாலாவது ஈத்து. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வளர்ப்புக்கு அருமையான சிந்து மாடு.
இதுக்கு மேலே போட்டு
இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. தலையீத்து மாடு. அண்ணன் தான் கொண்டு வந்துருக்கிறாங்க விற்பனைக்கு.
பெரிய மேசி மேசி கீழே இருக்கணுங்க. கீழே இருக்கணும் மேலே.
இந்த விலை நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் வந்தீங்கன்னா அண்ணன் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து அனுசரிச்சு தரப்படுங்க.
இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்துருக்கிறாங்க.
ஐயா, இது எத்தனாவது ஈத்துங்க? ரெண்டாவது ஈத்து. பால் எவ்வளோ வருங்கய்யா? நேரத்துக்கு பத்து லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க.
நேரத்துக்கு பத்து லிட்டர் பால் கறக்கும். ரெண்டாவது ஈத்து மாடு.
இன்னைக்கு வந்து மாடு வந்து சந்தைகள்ல வந்து மாடுகள் வர
இன்னைக்கு மாடுகள் வரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்துருக்கிறாங்க. தலையீத்து கிடாரி. இன்னைக்கு காலையில தான் கண்ணு போட்டிருக்கு. நேரத்துக்கு நாலு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வளர்ப்புக்கு அருமையான சிந்து மாடு.
பனை மனைன்னு சொல்லி
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்துருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கெடாரி கண் போட்டிருக்கு.
கன்று பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கருப்பு சட்டை ரொம்ப அருமையான கண்ணான் இருக்காங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காருங்க.
ஒரு
அஞ்சு உருப்படி கலப்பின மாடு கொண்டு வந்திருக்காரு, ஹெச்எஃப் மாடு.
அவர் நேர்ல வரப்ப
இந்த மாடோட விலைகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லாமே அருமையான மாடு. இந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபா. இந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த மாடோட விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. இந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. மூணாவது ஈத்து. ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வளர்ப்புக்கு அருமையான சிந்து மாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். குறைந்த விலையில் மாடுகள் வாங்க ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வாங்க.